அகில இலங்கை ஜமியத்துல் உலமா கல்முனை கிளையினரால் சிறந்த ஆட்சி அமைய ஓதும் துவா என தலைப்பிட்டு அரபு மொழியிலே ஒரு துவாவை எழுதி அத்துடன் சேர்த்து அல் குர்ஆனிலே ஆட்சி அதிகாரம் பற்றி அல்லாஹ் கூறுகின்ற ஒரு சில வசனங்களையும் எழுதி சமூக வலைதளங்களிலே பதிவாக இடப்பட்டுள்ளது. இதனை முன்வைத்து தொடுக்கப்பட்டுள்ள ஒரு கேள்வி, இந்த துவாவை நாம் ஓதலாமா என கேட்கப்பட்டுள்ளது. உலமாக்களின் பொறுப்பு என்பது மிக பெரியதாகும். அல்லாஹ்வின் நேர்வழியை நபி அவர்கள் மக்களுக்கு எத்தி வைத்தார்கள். நபிமார்களின் வருகை முற்று பெற்று விட்டது. நபி அவர்கள் எதனை மக்களுக்கு போதித்தார்களோ மறுமை நாள் வரை அதனை கூடுதல் குறைவில்லாமல் மக்களுக்கு எத்தி வைப்பதை தவிர மார்க்கத்திலே தாமாக உருவாக்குகின்ற தேவையும் கிடையாது. அவ்வாறு உருவாக்குவதை நேர்வழியை பின்பற்றுகின்றவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது. அந்த வகையில் துவாக்கள் என்பது குர்ஆனில் உள்ள துவாக்கள், நபி அவர்கள் கற்றுத்தந்த சஹீஹான துவாக்கள், இவற்றை கொண்டு நாம் பிரார்த்திப்பது என்பது குர்ஆன் சுன்னாவை பின்பற்றுவதாகும். துவாக்களை பொறுத்தவரையில் தொழுகையாக இருந்தாலே அன்றி அரபு மொழியில் பிரார்த்திப்பதால் அதற்கு விசேடம் ஏதும் கிடையாது. நபி அவர்கள் மீது சலவாத்து சொன்னவர்களாக நாம் பிரார்த்திப்போம் என்றால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகின்றது. நாம் கேட்க விரும்புவதை நபி அல்லாத மனிதர்கள் கற்றுத்தரும் போது அதனை அரபு மொழியிலே கூறிவிடுவதால் அதற்கு எந்த சிறப்பும் கிடையாது. அது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்பு அதிகம் என கூறுவதற்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது. அல்லாஹ்வும் தூதரும் கற்றுத்தராத ஒரு துவாவை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. எனவே சிறந்த ஆட்சி அமைய ஓதும் துவா என்று இங்கு பதியப்பட்டுள்ள விடயத்தை நபியை போன்று வஹியை பின்பற்றி அல்லாஹ்வின் திருப்தியை எதிர்பார்க்கின்ற முஸ்லிம்கள் இதனை ஓத வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. இதுபோன்று ஒரு முஸ்லிம் பிரார்த்திக்க விரும்பினால் அவர் விரும்புகின்ற நல்ல வார்த்தைகளை தேர்வு செய்து அவர் பிரார்த்தித்துக் கொள்ளலாம். புதிய ஒரு துவாவை உலமாக்கல் தாமாக உருவாக்கி கற்றுத்தர வேண்டிய தேவை கிடையாது. அவ்வாறு ஒருவர் உருவாக்குகின்ற துவாவை மார்க்கமாக எல்லோரும் அதனை பின்பற்றுவதென்பது அது இஸ்லாமிய வழிமுறையும் கிடையாது. ஒட்டுமொத்தத்தில் நல்ல ஒரு ஆட்சி அமைவதற்கு அது அல்லாஹ்வினால் தரப்பட்ட ஆட்சியாகத்தான் இருக்க முடியும். நபி அவர்கள் விரட்டப்படுகின்ற நிலையிலே இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தார்கள் என்பது எமக்கு தெரியும். ஊரிலிருந்து விரட்டப்பட்டதன் பிறகுதான் நபி அவர்களுக்கு இஸ்லாமிய ஆட்சி அதிகாரம் கிடைத்தது. அதன் மூலம் மனித குலத்திற்கு மிகச் சிறந்த ஆட்சியை நபி அவர்கள் வழங்கினார்கள். இவ்வளவு பெரிய கடமையை புறக்கணித்துவிட்டு நபி அவர்களுடைய அடிப்படைகள் என்ன என்பதை அறிந்து அதனை போதிப்பதை விட்டுவிட்டு வெறுமனே சிறந்த ஆட்சி அமைவதற்காக சில துவாக்களை மக்களுக்கு போதித்து விட்டால் அது நபியுடைய நேர்வழியாகவும் இருக்காது. வெறுமனே நாம் உருவாக்கிய அந்த பிரார்த்தனையால் சிறந்த ஆட்சி ஏற்பட போவதும் இல்லை. சுருக்கம் என்னவென்றால், அல்லாஹ் தந்த அத்தனை சட்டங்களையும் பூமியிலே நடைமுறைப்படுத்தி அதிலே சிறந்த ஆட்சி உட்பட முழுமையான வாழ்வை ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு பின்பற்றுவதுதான், அத்தகைய ஒரு வாழ்க்கையின்பால் அழைத்து மக்களை வழிநடாத்துவதுதான் உலமாக்களின் கடமை. அதனை விட்டுவிட்டு வெறுமனே தாமாக உருவாக்கிய ஒரு துவாவை சிறந்த ஆட்சி அமைய ஓதும் துவா என மக்களுக்கு பரப்பியிருப்பது மிகப்பெரிய பொறுப்பான இஸ்லாமிய முயற்சியை கைவிட்டுவிட்டு மிக பிழையான ஒரு வழிகாட்டல் என்பதே இதனை பற்றி நாம் கூற முடியும். எப்படியோ உலமாக்கள் அல்லாஹ்வை பயந்து நபி வழியிலே சிறந்த ஆட்சி ஏற்படுவதற்கு நபி என்னவெல்லாம் செய்தார்களோ அதனை எடுத்துச் சொல்லி வழிநடாத்துவதுதான் உலமாக்களின் கடமையாகும். ஆகவே எந்த ஆதாரமும் இல்லாமல் நபியை போன்று புதிதான துவாக்களை அரபியிலே எழுதி அதன் தமிழ் மொழிபெயர்ப்பை வழங்குவதென்பது நிச்சயமாக இவற்றை பின்பற்றுவது நேர்வழி நடக்கின்ற முஸ்லிம்களின் முறைமையும் அல்ல. மிகப்பெரிய முயற்சி செய்ய வேண்டிய நாம் அரபு மொழியிலே எழுதி கிடைக்கப்பட்ட சில வார்த்தைகள் மூலம் துவா செய்வதன் மூலமாக அதன் மூலமாக மட்டும் சிறந்த ஆட்சி ஏற்பட்டுவிடப் போவதும் இல்லை. சிறந்த ஆட்சி ஏற்படுவதற்காக நீங்கள் பிரார்த்திக்க விரும்பினால் உங்களுக்கு தெரிந்த மொழியில் உள தூய்மையோடு உள அச்சத்தோடு உள்ளட்ச தொழுகைகள் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுவதை கூட அதனை தொழுதுவிட்டு நாம் பிரார்த்திக்கலாம். அல்லது துவா ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற தஹஜ்ஜுத் நேரத்திலே துவா செய்யலாம். கடமையான தொழுகைகளின் பின்னால் துவா செய்யலாம். இப்படி துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய நேரங்களை அதற்கு அவசியமான அந்த தொழுகைகள் போன்றவற்றை தொழுதுவிட்டு இப்படி நாம தாராளமாக பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். குர்ஆன் சுன்னாவில் இல்லாத ஒன்றை அரபு மொழியிலே உலமாக்கள் தந்துவிட்டார்கள் என்பதால் அதனை அரபு மொழியிலே கூறி பிரார்த்திப்பதால் எந்த சிறப்பும் கிடையாது. அப்படி ஒன்றை பின்பற்றுவதென்பது நேர்வழி நடக்கின்ற முஸ்லிம்களின் நடைமுறையும் கிடையாது.